Welcome to TSS studios. அன்பர் இல்லம் ஆர் வேலுசாமி. மீண்டும் வாங்க வேலுசாமி வீட்டுக்கு போகலாம். மீண்டும் ஒரு இசை கச்சேரி. இந்த இசையெல்லாம் யார் கேட்க போகிறான்னு நினைக்கிறீங்களா? அங்கே பாருங்கள், தெய்வீக இசைக்கு மயங்கி மேலேருந்து ஒரு சின்ன சிலந்தி பூச்சி தன்னுடைய இழைகளை தொங்க விட்டுக்கிட்டு கீழே வேகமாக வந்துட்டு இருக்கு பாருங்கள். வந்து இந்த இசையை கேட்கறதுக்காக நேராக அங்கே தான் போகுது பாருங்கள். பாருங்கள், அந்த பொண்ணு உட்காந்துருக்க இடத்துக்கு தான் இந்த பூச்சி போயிட்டுருக்கு. ஆஹா, என்ன ஒரு அற்புதம்!
அந்த குழந்தையோட இசை ஆர்வத்தை பாருங்கள். அடடா, என்ன ஒரு சிரிப்பு, கள்ளங்கபடமில்லாத சிரிப்பு. இறைவன் சிரித்தால் இப்படித்தான் இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Hiran Mithra. நான் மேட்டூரில் Saint Mary's higher secondary school படிக்கிறேன். 7th ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th standard போக போகிறேன். இந்த கீபோர்டை நான் ஒரு மாதமாக நான் கற்றுட்ருக்கேன். எங்கள் மாஸ்டர் நல்லா கற்றுட்ருக்கேன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஹார்ட் எஃபெக்ட் போட்டு நான் இன்னும் நல்லா கற்றுப்பேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா அம்மா எனக்கு ஃபுல் சப்போர்ட்டும் கொடுக்குறாங்க, என்னை என்கரேஜ் பண்ணுறாங்க. இந்த ஆனுவல் லீவுக்கு எங்கள் தாத்தா வேலுசாமி வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். நன்றி, வணக்கம்.